ஃப்ரெண்ட்ஸ், இது எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் எனக்கு ஜெர்மனி வந்த புதுசில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா இந்த ஃபலாஃபல். இங்கே எல்லா இடத்துலையுமே இது கிடைக்கும். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சன்னா இருக்குல்ல, அதை வந்து நான் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போது நம்ம அதை அரைக்கணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நிறைய சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு மூணு பல் பூண்டை நறுக்கி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஊற வச்சுருக்கிற சன்னாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்து ஒரு பெரிய பவுலில் மாற்றிக்கோங்க. உங்ககிட்ட ஃபுட் ப்ராசஸ் இருந்தால் நீங்கள் ஒரே பேட்சாக கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறு வடைக்கெல்லாமே வந்துட்டு அரைப்போம்ல, அந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் தனித்தனியாகவே வந்துட்டு ஒரு மூணு டைம் வந்துட்டு அந்த வெள்ளை சுண்டல் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு கால் கப் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது சாப்பிடும் போது அப்படியே நம்மளுக்கு பருப்பு வடை டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் இது ஒரு ரோல் கூட நம்மளுக்கு சர்வ் பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் இது ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு ஒன் ஹவர் வரைக்குமே வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா அழகாக உருண்டை பிடிக்க வரும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சதும் இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் இருக்க ஆயிலில் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு ரோல் மாதிரி கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஒன்று சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் வந்து ஜெர்மனி வந்த புதுசில் தான் இது சாப்பிட்டு பழகினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்று சாப்பிட்டாலே அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததும் தனியாக எடுத்து வச்சுருங்க. எடுத்ததும் அதுக்கப்புறம் இன்னொரு பேட்சும் போட்டுக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸி. இது ஒரு டிப் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த ஃபலாஃபல் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.